உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் rj Sha, Sha வைப்சல் குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Kantara 2 கடவுள் பத்தின ஒரு படம், அதனுடைய ஷூட்டிங் போயிட்டு இருக்கும் போது 30 வயதுக்கு மேற்பட்ட 2 பேர் பேக் டு பேக் வந்து உயிரிழந்திருக்காங்க. அதுவும் வியர்டாக வந்து நடந்திருக்கு. ஒரு மிகப்பெரிய விபத்து வந்து நடந்திருக்கு. இது எல்லாமே வந்து கன்னட இண்டஸ்ட்ரியே வந்து கொஞ்சம் கலக்கமடைய வச்சிருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதே மாதிரி ஒரு படம், அந்த படத்துக்கும் தமிழ் சினிமாவில் இந்த மாதிரியான இன்சிடென்ட்லாம் வந்து நடந்திருக்கு. அதை பற்றியும் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் மூணாவதா உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னா கடவுள் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தையும் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் இந்துவாக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்டினாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக உங்களுடைய சோலை கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா வீடியோவாக இது வந்து இருக்கும். அது ப்ராமிஸ். காந்தாரா ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து கேஜிஎஃப் அளவு ஓடும்னு யாருமே எதிர்பார்க்கல. பேன் இந்தியா அளவில் 16 கோடிக்கு எடுத்தப்பட்ட படம், கன்னடத்திலேருந்து வந்த படம் 400 கோடி கிட்ட கலெக்ஷன் ஆச்சு. இந்தியிலலாம் வேற லெவல் ஹிட் ஆச்சு. அதுக்கு பர்டிகுலரான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சுருளி அப்படின்ற கடவுள், அந்த மலைவாழ் மக்களை காக்கக்கூடிய ஒரு கடவுள், காடுகளையும் காட்டுப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் காக்கக்கூடிய ஒரு கடவுளாக அந்த படத்தில் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் கிளைமேக்ஸில் வந்து கோலா டான்ஸ் அப்படின்ற ஒரு டான்ஸ் வரும். அந்த டான்ஸு, அந்த பர்ஃபார்மன்ஸு, அந்த மியூசிக்கு கூஸ்பமாக வந்து இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த படத்தை பார்க்காதவங்களுக்காக சின்னதாக ஒன்லைன் வந்து சொல்லிடுறேன். ஒரு மிகப்பெரிய அரசன் வந்து இருப்பான். அந்த அரசனுக்கு எல்லாமே கிடைச்சிருக்கும். ஆனால் மன நிம்மதி மட்டும் கிடைக்கவே கிடைக்காது. அந்த மன நிம்மதிக்காக காடுகள் அப்படியே தேடிக்கிட்டே இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சுருளி, அந்த மலைவாழ் மக்களை காக்கக்கூடிய அந்த கடவுளுடைய சிலையை வந்து பார்க்கறாரு. பார்க்கும்போது அவருக்கு மன நிம்மதி கிடைக்குது. அதற்காக அந்த மக்களுக்கு மிகப்பெரிய நிலத்தை வந்து கொடுத்துறாரு. அந்த நிலத்தை ஆக்கிரமிக்கக்கூடிய ஒரு சிலர், அவர்களுக்கு எதிராக கடவுள். ஸோ கடவுளுக்கும் நேச்சருக்கும் மனிதனுக்கும், அதாவது கடவுள் நேச்சர், சரிங்களா? ஸோ கடவுள் ப்ளஸ் நேச்சர், அப்புறம் மனிதர்கள், இவர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய ஒரு கான்ஃப்ளிக்ட் தான் இந்த படமாக வந்து இருக்கும். இந்த படம், அந்த பஞ்சுருளி கடவுள், அந்த கடைசி அந்த மியூசிக் பாட்டு, இது எல்லாம் வந்து கூஸ்பம்மை கிரியேட் பண்ணதுனால இந்தியா ஃபுல்லாக அந்த விஷயத்தை வந்து கனெக்ட் பண்ணாங்க. அந்த வில்லேஜ் மக்களினுடைய ஒரு சில ஆக்டிவிட்டியும் அந்த நேட்டிவிட்டியும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாராலையும் கனெக்ட் பண்ண முடிஞ்சது, சரிங்களா? அந்த படத்தினுடைய பார்ட் 2 ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்கு. அக்டோபர் ஸ்டார்டிங்லேயோ செப்டம்பர் எண்ட்லேயோ அந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ அந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்கும்போது அந்த படத்தில் ராகேஷ் புஜாரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டர் வந்து நடிக்கிறார். இவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து நம்ம டிவி ஷோலாம் இருக்குது பார்த்தீங்களா, கலக்கப்போவது யார் ஷோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி கன்னடாவில் ஒரு கலக்கப்போவது யார் மாதிரி ஒரு ஷோவில் அவர் வெற்றி பெற்றவர். அது மட்டும் இல்லாமல் ஒரு காமெடி ஆக்டர் ஃபேமஸாக இருக்கக்கூடியவர், 34 வயசு தான் வந்து ஆகுது. அவர் இந்த படத்தில் நடிக்கிறாரு. மிகப்பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. கோ ஸ்டாராக இருக்காரு, இந்த ரிஷப் ஷெட்டி அப்படின்றவர் தான் ஹீரோ, அவருக்கு கோ ஸ்டாராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டேஷன் போயிட்டு இருக்கும்போது, ஷூட்டிங்கும் பேரலாக வந்து போயிட்டு இருக்கும்போது இவருக்கு அவரோட ஃப்ரெண்டோட மேரேஜுக்காக போயிருக்காரு. அந்த மேரேஜில் மெகந்தி ஃபங்க்ஷனுக்காக போயிருக்கிறாரு. மெகந்தி ஃபங்க்ஷனில் நார்மலாக பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அப்படி டான்ஸ் ஆடிட்டு இருக்கும் போது என்னாச்சு அப்படின்னா மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு. சரி, டயர்டில் மயக்கம் போட்டு விழுந்திருக்காரு. நார்மலாக டான்ஸ் ஆடும் போது இப்படி விழுந்திருக்காரு அப்படிங்கும் போது டக்குன்னு ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிருப்பாங்க. ஏன்னா சம்மர் டைமாக இருக்குது, ஏதாவது டீஹைட்ரேட் ஆயிருக்கும், ஏதாவது ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது ஹார்ட் அட்டாக்ல ஸ்டேஜில் ஆடிட்டு இருக்கும் போது தவறி விழுந்து இறந்துட்டாரு அப்படின்ற ஒரு விஷயம் தெரியும் போது காந்தாரா படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு செகண்ட் பார்ட்டில் ஒரு காமெடி ஆக்டர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கன்னட இண்டஸ்ட்ரியே வந்து கொஞ்சம் கலங்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இதே படத்தில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கபில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆக்டர், அவர் வந்து கேரளாலேருந்து இந்த படத்தில் நடிக்கிறதுக்காக வந்திருக்காரு. அவர் இங்கே வரும்போது ஷூட்டிங்கில் அவருக்கு ஒரு பிரேக் கிடச்சிருக்கு. அந்த பிரேக்கில் சரி ஓகே கர்நாடகாவில் இந்த வில்லேஜஸ்லாம் படம் எடுத்துகிட்டு இருக்காங்க, நம்ம ஒரு சில விஷயங்களை என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு ரிவரில் குளிக்கிறதுக்காக வந்து போயிருக்காரு. நல்லா அவருக்கு நீச்சல் தெரியும். ஸோ குளிக்கிறதுக்காக போகும்போது என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தண்ணி அடிச்சுட்டு போயிருக்கு. அப்போ ஒரு வார கேப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் ரெண்டு பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 34 வயசு 32 வயசு தான் இருக்கும். ஸோ இப்படி பேக் டு பேக் ரெண்டு பேரும் வியர்டாக வந்து தவறி போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக அந்த படத்தினுடைய ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய பஸ் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொட்டேட் பண்ணி விழுந்து அந்த பஸ்ஸில் யாருக்கும் வந்து உயிரிழப்பு ஏற்படலை, காயங்கள் மட்டும் ஏற்பட்டுச்சு. அதையும் தாண்டி திடுதிப்புன்னு இந்த டைமில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பெரிய செட்டு போட்டிருக்காங்க. அந்த செட்டு வந்து பயங்கரமான மழை ஏற்பட்டு வெதரின் காரணமாக அந்த செட்டு வந்து பெரிய டேமேஜ் வந்து ஆயிருக்கு. ஸோ பேக் டு பேக் இந்த படத்துக்கு ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது இவ்வளோ பிரச்சனைகள் போயிட்டு இருக்கே. ஏன்னா காந்தாராவினுடைய ஃபஸ்ட்டு பார்ட் எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா முடிஞ்சு அப்போ தான் ஷூட்டிங் வந்து கொடுத்தாங்க. பெர்மிஷன் கொடுக்கும்போது எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போச்சு. 6 மாதம் வந்து அந்த காடை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, ஒரு செட்டாக காட்டினுடைய ஒரு பகுதியை செட்டாக மாற்றிருப்பாங்க. அது எல்லாத்துக்குமே வந்து இயற்கை பயங்கரமாக வழிவிட்டுச்சு, நிறைய ஹெல்ப் பண்ணிச்சு, சப்போர்ட் பண்ணிச்சு. அந்த பஞ்சுருளி அப்படின்ற அந்த தெய்வத்தை பற்றி இந்தியா ஃபுல்லாக தெரியறதுக்கும் இந்த படம் வந்து ஒரு காரணமாக வந்து இருந்தது. ஸோ அப்படி இருக்கும்போது அவ்வளோ உதவிகள் ஃபர்ஸ்ட் பார்ட்டு கிடைக்கும் போது இந்த பார்ட்டுக்கு ஏன் இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லும்போது சினிமா இண்டஸ்ட்ரியை சேர்ந்த, கன்னட சினிமா இண்டஸ்ட்ரியை சேர்ந்த ஒரு சிலர்கிட்ட பேசும்போது அவங்க ஒரு சில விஷயம் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அது இந்த படத்தினுடைய பார்ட்டில் நிறைய யங் டீம் வந்து இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஜென்ரலாக கடவுள் சம்மந்தப்பட்ட படங்கள் எடுக்கும்போது இந்த விரதம் அப்படின்றது வந்து இருந்துட்டு தான் ஒரு சில முக்கியமான ஆட்கள் அந்த படத்தில் வந்து செயல்படுவாங்க. ஒரு சில நேரங்களில் ஒரு சில பூஜைகள்லாம் வந்து பண்ணுவாங்க. நிறைய வந்து இந்த சுத்தபத்தமாக இருக்கணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ இந்த டீம் அது எல்லாத்தையுமே வந்து ஃபாலோ பண்ணியிருக்கோம். ஆனால் ஏதோ ஒரு சில விஷயங்கள் மிஸ் ஆயிருக்கலாம், இது அவங்களுடைய நம்பிக்கை, சரிங்களா? ஸோ மிஸ் ஆயிருக்கலாம். ஏன்னா த்ரூ அவுட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து சாமி பற்றின படங்கள் எடுக்கும்போது, கடவுள் பற்றின படங்கள் எடுக்கும்போது இதை எல்லாருமே ஃபாலோ பண்ணணும், முக்கியமான டீம் மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வற்புறுத்துவாங்க. அது எதுவும் மிஸ் ஆயிருக்குமா அப்படின்னு தெரில, அதனால் கூட இது நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கையில் அவங்க ஒரு சில விஷயங்கள் வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? தமிழ் சினிமாலையும் இதே மாதிரி ஒரு கடவுள் பெயர் கொண்ட ஒரு படத்துக்கு நிறைய வியர்டான விஷயங்கள்லாம் வந்து நடந்திருக்கு. பத்ரகாளி அப்படின்ற ஒரு படம் முன்னாடி சிவகுமார் சூர்யா அவர்களுடைய அப்பா நடித்த படம். அந்த படத்துக்கு பத்ரகாளி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கும் போது அந்த படத்தினுடைய ஹீரோயின் என்ன ஆயிட்டாங்க அப்படின்னா, அந்த படத்தினுடைய ஷூட்டிங் போயிட்டு இருக்கும் போதே வந்து உயிரிழந்துட்டாங்க. அப்போ அந்த காளின்ற பெயர் வைக்கிறத தவிர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சினிமாவில் வந்து பேசியிருக்காங்க. ஏன்னா அந்த கடவுளுடைய கோபமா என்னன்னு தெரியல, அந்த பேர் வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தவிர்த்திருக்காங்க. ஆனாலும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அந்த படத்தினுடைய அந்த காளின்ற பெயர் பிடிச்சி அவர் அந்த காளின்ற படத்தில் பேர் வச்சு நடிச்சிருக்காரு. அப்படி நடிக்கும் போது அந்த ஷூட்டிங்கில் நிறைய குதிரைகள் இறந்தது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்டன் மாஸ்டர் வந்து அன்எக்ஸ்பெக்டடாக வியர்டாக வந்து தவறி போயிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அந்த படம் முடிந்ததுக்கு அப்புறமா அந்த படத்தினுடைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் வந்திருக்கு. அதுக்கப்புறமா இந்த இண்டஸ்ட்ரியில் யாரும், ஏன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தே வந்து ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்கு, அதனால காளின்னு படத்துக்கு பேர் வைக்காதீங்க அப்படின்னு வந்து இண்டஸ்ட்ரியிலே வந்து சொன்ன ஒரு விஷயம். அப்படி சொல்லும் போது மெட்ராஸ் படத்துக்கு, ஏன்னா ஒரு மெட்ராஸில் சுவர் வந்து நிறைய பேரை வந்து காலி பண்ணுதுன்ற மாதிரி வரும் இல்லைங்களா, அதுக்கு வந்து நம்ம காளின்னு பேர் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணும்போது அப்பயும் என்ன சொல்லியிருக்காங்க, வேணவே வேணாம், காளின்னு வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக இருந்து அதுக்கப்புறம் மெட்ராஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றப்பட்டது. நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், காலா படத்துக்கு கூட காளின்னு வைக்கலாம்னு பேசப்பட்டிருக்கு. அப்படியும் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வேற என்ன பேர் வேணா வைங்க, காளின்னு பேர் வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தவிர்த்திருக்காங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் விஜய் ஆண்டனி காளின்னு வச்சிருப்பாரு, அந்த படமும் பெரிய அளவில் ஓடலை. ஸோ ஓவரால் இப்படி ஒரு நிலைப்பாடு, இப்படி ஒரு நம்பிக்கை நம்ம இண்டஸ்ட்ரியிலே வந்து இருக்குது. ஜென்ரலாக இன்னைக்கு, அதாவது ஒரு சில 2K கிட்ஸாக இருக்கட்டும், ஒரு சிலராக இருக்கட்டும், இந்த கடவுள் நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்கிறத வந்து பெருமையாக வந்து சொல்லிட்டு இருக்கிறது இன்றைக்கி நான் இன்ஸ்டாகிராம்லேயுமே வந்து நிறையா வந்து பார்க்க முடியுது. ஜென்ரலாக கடவுள் சம்பந்தப்பட்ட மூட நம்பிக்கைகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் கடவுள் நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது அப்படின்றது என்னை பொறுத்த வரைக்கும், இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த கடவுளாக இருந்தாலும் சரி, எந்த கடவுளை கும்பிட்டாலும் சரி, கடவுள் நம்பிக்கை அப்படின்றது ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அதாவது பெரியாரியமும் நான் படிச்சிருக்கேன். ஸோ அந்த பெரியாரியம் காலேஜ் படிக்கும்போது நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பெரியார் வந்து டைரெக்டாக கடவுள் இல்லைன்னு சொல்லலை. பெரியார் வந்து எல்லா மனுஷனும் சமம்னு சொன்னார். மனுஷனுக்குள்ள ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, கடவுள் அப்படின்றவங்களோட பேரை சொல்லி நீங்கள் ஏற்றத்தாழ்வு கிரியேட் பண்ணாதீங்கன்னு சொன்னார். அப்போ என்ன சொன்னாங்க, இது வேதத்தில் சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க. அப்போ வேதம் இல்லைன்னு சொன்னார். வேதம் வந்து கடவுளே சொன்னது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்பதான் அவர் கடவுளே இல்லைன்னு சொன்னார். அப்ப பெரியார் அவர்கள் சொன்னது மக்கள் எல்லாரும் சமம், ஏற்றத்தாழ்வு பார்க்காதீங்க, கடவுள் பெயரை சொல்லி அப்படின்னு தான் சொன்னார். அந்த ஏற்றத்தாழ்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மூட நம்பிக்கைகளை ஒரு சிலர் உருவாக்கியிருப்பாங்கல்ல கடவுள் பெயரை சொல்லி, அதனாலதான் அப்படி சொல்ல வந்தாருன்னு நான் பெரியாரியத்தை படிக்கும்போது எனக்கு என்னுடைய சின்ன மூளைக்கு நான் புரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை தான் நான் இப்போ உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த கடவுள் பற்றின விஷயங்களை பற்றி படிக்கும்போது எனக்கு ஒரு சில விஷயம் வந்து பயங்கரமாக ஐ ஓப்பனிங்காக இருந்தது. அதில் வந்து இந்திரா சௌந்தரராஜன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரைட்டர், மர்மதேசம், விடாத கருப்பு இதெல்லாம் வந்து எழுதியிருப்பார். ஒரு கிரேட் ரைட்டர் அவர். அவருடைய புக்கு படித்தா அப்படியே போயிட்டே இருக்கும். அவர் வந்து கடவுள் பற்றி சொல்லும் போது என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எந்த புக்கில் சொன்னாருன்றது ஞாபகம் இல்லை, ஆனால் சொன்னது ஞாபகம் இருக்குது. தேவநேய பாவாணர் லைப்ரரியில் உட்காந்து படிக்கும் போது இந்த வரிகள் படித்தேன். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எசன்ஸாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, உலகத்தில் முக்கால்வாசி பேர் பாவ புண்ணியத்துக்கு பயப்படுவாங்க, மனசாட்சிக்கு பயப்படுவாங்க. பாவ புண்ணியத்துக்கும் மனசாட்சிக்கும் பயப்படுறதுனால தான், கடவுள் நம்பிக்கை இருக்கிறதுனால தான் உலகத்தில் நிறைய தவறுகள் நடக்காமல் இருக்கு. அப்போ இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு போலீஸ்ன்னு வந்து போட முடியாது. கடவுளுக்கு பயப்படுறதுனால, பாவ புண்ணியத்துக்கு பயப்படுறதுனால உலகத்தில் நிறைய தவறுகள் நடக்காமல் இருக்கு. அப்போ கடவுள் முக்கியம் அப்படின்ற மாதிரி இந்திரா சௌந்தரராஜன் அவர்கள் வந்து எழுதியிருப்பார். கடவுள் பேரை சொல்லி ஒரு சில தவறுகள் நடக்குது, ஒரு சில இடங்கள்ல நடக்குது, அது முற்றிலும் தவறு தான். ஆனால் கடவுள் நம்பிக்கை இருக்கிறதுனால தான் நிறைய தவறுகள் தடுக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சூப்பராக வந்து சொல்லியிருப்பாங்க. இப்போ கடவுள் நம்பிக்கை இல்லாத நிறைய பேருக்கு இளையராஜா அவர்கள் ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. அந்த விஷயம் வந்து வேற மாதிரி இருக்கும். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மிர்ச்சியில தான் அவர் இந்த விஷயம் சொல்லியிருப்பார். இந்த மிர்ச்சி, ரேடியோ மிர்ச்சி, சமாட்டு மிர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு என்டார்ஸ்மெண்ட் கொடுக்கறதுக்காக நிறைய செலிபிரிட்டிட்ட எடுத்திருப்பாங்க. அதில் வந்து மிர்ச்சி சிவா வந்து இளையராஜா அவங்க கிட்ட எடுத்திருப்பாங்க. ராஜா சார் வந்து என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீ சாப்பிட்ட உணவை நீ சாப்பிட்றல, மத்தியானம் சாப்பிட்ற, நைட்டு சாப்பிட்ற, நீ சாப்பிட்ட உணவை அடுத்த நாள் நீயே செரிமானம் பண்ண அப்படின்னு உன்னையால சொல்ல முடியுமா அப்படின்னு ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பாரு. பெரிய பெரிய லெஜண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்கெல்லாம் அவங்க சொன்ன விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது கடவுளுக்கான அந்த கனெக்ஷன் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு வந்து எனக்கு வந்து தோணும். அதாவது தோனி அவர்களுடைய அந்த லைஃப் ஹிஸ்டரியை வந்து படிக்கும்போது அவர் ஒரு விஷயம் வந்து ஒரு இடத்துல வந்து சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவர் T20 world cup முடிஞ்ச உடனே முடியை வந்து கட் பண்ணியிருப்பார். அதே மாதிரி வேர்ல்ட் கப் முடிஞ்ச உடனே மொட்டை போட்டிருப்பார். வேர்ல்ட் கப் கப் அடித்த உடனே. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கப் அடிக்கிறதுக்கு முன்னாடி அவர் ஏதோ ஒரு நேர்த்தி கடன் வந்து இருந்திருக்காரு. அப்போ கப்படிச்ச உடனே மற்றவங்களாம் பார்ட்டிக்கு போகும்போது அவர் பார்ட்டிக்கு போகாமல் ரூம்குள்ளே இருந்து முடியை கட் பண்ணியிருக்காரு. அவர் காணிக்கையாக கொடுத்துருக்காரு, மொட்டை எடுத்திருக்காரு. ஸோ அவருடைய நம்பிக்கை, நான் ஜெயிச்சிட்டேன், அப்போ நான் பார்ட்டிக்கு போய் அடுத்த நாள் கப்பு வாங்கணுமே அப்படின்றதெல்லாம் யோசிக்காம நான் அந்த காணிக்கையை கொடுக்குறேன் அப்படின்றதுக்காக அவர் அப்படி செயல்பட்டார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்போ உலகத்தில் கடவுள் நம்பிக்கை இருக்கிற நிறைய பேருடைய ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா. வாழ்க்கையில் நிறைய பக்கங்களை இந்த ஆன்மீகம் அப்படின்ற ஒரு விஷயம் ஓப்பன் அப் பண்ணும் அப்படின்றத இவங்களுடைய விஷயங்கள்லாம் படிக்கும்போது எனக்கு வந்து புரிஞ்சுது. நான் மறுபடியும் சொல்கிறது என்னன்னா, கடவுள் சம்பந்தப்பட்ட மூட நம்பிக்கைகள் எல்லா இடத்துலையும் வந்து இருக்குது. அந்த மூட நம்பிக்கைகள் இருக்குது அப்படின்றதுக்காக ஜஸ்ட் லைக் that அப்படின்னு இருக்கிறது அப்படின்றது வேணாம் அப்படின்றதுக்காக தான் இதை வந்து நான் சொல்லணும் வந்து நினச்சேன். ரீசெண்டாக சந்தானம் அவர்களுடைய இன்டர்வியூ பார்க்கும்போது இன்னும் ஒரு விஷயம் பயங்கரமான ஓப்பன் அப்பாக இருந்துச்சு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சந்தானம் வந்து சொல்லியிருப்பார். அவங்க அப்பா வந்து சின்ன வயசில் அவர் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து பண்ணியிருக்காங்க. அப்புறம் கார்பெண்டராக வந்து இருந்திருக்காங்க. அவங்க வந்து உனக்கு நான் பெரிய படிப்பு கொடுக்கணும் அப்படின்றது நினைக்கல, உன்னையால் எவ்வளோ படிக்க முடியுதோ அது படி, உன்னைய நான் பயங்கரமாக டார்ச்சர்லாம் பண்ண மாட்டேன், உனக்கு நிறையா நான் சொத்து சேர்த்து வைப்பேன்னு நீயும் என்கிட்ட எதிர்பார்க்காத, என்னையால் என்ன முடியுதோ அதை வந்து சேர்த்து வைக்கிறேன், ஆனால் உனக்கு நான் கொடுக்கணும்னு நினைக்கிறது வந்து ஆன்மீகத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறேன்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேயே வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சென்டரில் வந்து அனுப்பியிருக்காங்க. அதில் வந்து ஸ்பிரிச்சுவல் ஆன்மீக கருத்துக்கள், அப்புறம் மெடிடேஷன், அப்புறம் யோகா, இது எல்லாம் வந்து அவர் கற்றுருக்காரு. என்னடா அப்பா இந்த கிளாஸ்க்கெலாம் அனுப்புறாரு, இதுக்கெலாம் அனுப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாயிருக்கிறாரு. அப்போ வந்து அவருக்கு புரியல. காலேஜ்லாம் படிக்கும்போது அதெல்லாம் விட்டுட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஒரு 30+ ஏஜில் நிறைய பிரச்சனைகள், சினிமா இண்டஸ்ட்ரியில் நெருக்கடிகள், ஒரு சில கடன்கள், இது எல்லாம் வரும்போது தான் மறுபடியும் அப்பா சொன்ன ஆன்மீக பாதை ஞாபகம் வந்திருக்கு. அப்போ அப்பா கொடுத்த அந்த அந்த கயிறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆன்மீக கயிறு, அந்த விஷயம் வந்து அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு. அதுதான் என்னை வந்து தலைகீழ மாத்துச்சு, என் வாழ்க்கைக்கு புது பாதையை காட்டுச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்போது நீங்கள் எந்த கடவுளை ஃபாலோ பண்ணாலும் சரி, நீங்கள் கிறிஸ்டினாக இருக்கலாம், இல்லை இந்துவாக இருக்கலாம், இல்லை முஸ்லீமாக இருக்கலாம், எதுவாக வேணால் இருக்கலாம். இன்றைக்கி நம்மளுடைய குழந்தைகளுக்கு வந்து சிலம்பம் கிளாஸ் கூட்டிகிட்டு போகணும், கராத்தே கிளாஸ் கூட்டிகிட்டு போகணும், செஸ் கிளாஸ் கூட்டிகிட்டு போகணும், கேரம் போர்டு கிளாஸ் கூட்டிகிட்டு போகணும், டிராயிங் கிளாஸ் கூட்டிகிட்டு போகணும், சம்மரில் இப்படி எல்லா விஷயத்தையும் நம்ம சம்மரில் பண்ணணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறோம். இது எல்லாத்தையும் குழந்தைகளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறோம், நல்ல படிப்பு கொடுக்கணும்னு நினைக்கிறோம். அதுக்கு 1 லட்சம் 1.5 லட்சம் ஃபீஸ் கட்டுறோம், அப்படி பயங்கரமாக வந்து பார்த்துக்கிறோம். பட் ஆனால் இந்த ஆன்மீகத்தை நம்ம குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்குறோமா, எடுத்து வைக்கிறோமா, அதை ரெகுலர் ப்ராக்டிக்ஸாக பண்ணுறோமா அப்படின்றதும் மிக மிக முக்கியம். அதுவும் இந்த சம்மர் டைமில் இந்த விஷயத்தை நான் சொல்லணும்னு தோணுச்சு, என் மனசில் இருந்துச்சு. இதை சோல்ஃபுல்லாக நிறையா நாள் வந்து சொல்லணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இந்த டாபிக் வரும்போது இதோட கனெக்ட் ஆச்சு, நான் இதை வந்து உங்களுக்கு சொல்லிட்டேன். ஏதாவது அதிக பிரசங்கித்தனமாக பேசியிருந்தா என்னை வந்து மன்னிச்சிருங்க. ஒருவேளை நான் சொன்னது பிடிச்சிருந்தது அப்படின்னா எடுத்துக்கோங்க. எந்த விஷயம் பிடிச்சிருந்ததுன்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இறைநிலை கடவுள் அப்படின்றது என்னன்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நான் எல்லா வீடியோவும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கடைசி வரையும் பார்க்க சொல்லுங்கள். அப்போ தான் நிறையா விஷயங்கள் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸும் இந்த வீடியோவினுடைய முக்கியத்துவத்தை சொல்லட்டும். இந்த வீடியோ கண்டிப்பாக பார்க்க வேண்டிய வீடியோ அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையில் ஒரு சின்ன ஸ்பார்க்கையாவது கிரியேட் பண்ணணும்னு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன். நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.